ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடியோடு இதை சேர்த்து வைத்தால் ராஜயோகம் ஏற்படும். அது என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த துளசி செடி எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல நம் வீடுகளில் அனைவர் வீட்டிலையுமே துளசி செடி அப்படிங்கிறது கட்டாயம் இருக்க வேண்டும். யாரெல்லாம் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் ஒரு சின்ன தொட்டியிலையாவது துளசி செடியை வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமானது. அப்படி என்னங்க இந்த துளசி செடி மட்டும் அவ்வளவு முக்கியமானது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த துளசி செடி எப்படி உருவாச்சு அப்படின்னா, அமிர்த கடலை கடைந்து கொண்டு இருக்கும் பொழுது அதிலிருந்து நிறைய வெளியில வந்தது. கற்பக விருட்சம், மகாலட்சுமி தாயார் அப்படின்னு நிறைய பேர் வெளியில வரும்போது அந்த அமிர்த பாலில் எல்லாரும் வெளியில வரும்போது பெருமாள் கண்ணீர், ஆனந்த கண்ணீர் வடித்தார். அந்த ஆனந்த கண்ணீர்ல ஒரு சொட்டு அந்த அமிர்தத்துல விழுந்து அதிலிருந்து வெளிவந்தவள் துளசி. அதனாலதான் இந்த துளசி அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு ஒரு சக்தி. பெருமாளினுடைய கண்ணீரில் இருந்து வெளிவந்தவள் துளசி. இந்த துளசி ஒவ்வொரு வீடுகளிலும் கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த துளசியை நம்ம மகாலட்சுமி தாயாராக வழிபாடு செஞ்சு நம்ம பெண்கள் அனைவரும் வழிபாடு செய்யும் போது நம்முடைய வீடுகளில் என்றென்றைக்கும் செல்வ கடாட்சம் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, துளசி மாடம் நீங்க உங்க வீட்டில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வேற எதற்காவது இப்போ இதை துளசியை நம்ம குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னா இந்த துளசியின் சாறை எடுத்து நம்ம அதற்கு பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தும் போது இதிலிருந்து இந்த துளசி மாடத்தில் இருந்து நீங்க பறித்து பயன்படுத்தக்கூடாது. வேற தொட்டி ஏதாவது வச்சு அதுல நாங்க வளர்த்துட்டு இருக்கிறோம், அதுல இருந்து பறிச்சுக்கலாமான்னா தாராளமா பறிச்சுக்கலாம். ஆனா துளசி மாடம் வைத்து நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அதையும் நீங்க பறிக்க கூடாது. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி எல்லார் வீட்லேயுமே துளசி செடி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கி கொண்டு வந்து வைக்கிறதோட சரி, அதை பராமரிக்கிறதோ தண்ணி ஊத்துறதோ எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க.
அந்த மாதிரியும் நம்ம விடக்கூடாது. அன்றாடம் செடிகளை பராமரித்து தண்ணீர் ஊற்றி அதை நம்ம வழிபாடுகள் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் துளசி செடியை 3 முறை வலம் வந்து விளக்கு ஏற்றி வழிபாடுகள் செய்தால் நீங்க என்ன தேவைகள் கோரிக்கைகள் உங்களுடையது கேட்குறீங்களோ அது கட்டாயம் துளசி செடி, அதாவது மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறவங்க நிறைவேற்றுவாங்க அப்படின்றது ஐதீகம். அதனால வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் கட்டாயம் இந்த துளசி வழிபாடு அப்படிங்கிறது செய்ய வேண்டும். இது ரொம்பவுமே முக்கியமானது. சரி, இப்ப இந்த துளசி செடியோடு இதை சேர்த்து வைத்தால் ராஜயோகம் ஏற்படும்னு சொன்னீங்களே, அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துளசி செடியோடு கற்பூரவள்ளி செடியையும் சேர்த்து வைக்க வேண்டும். இப்போ எங்களுக்கு பெருசா இடம்லாம் இல்லை, நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் இருப்பாங்க. எங்களுக்கு செடி வளர்க்குறதுக்கு இடம் இல்லை, நீங்க சொன்னீங்கன்னு சும்மா ஒரு செடியை ஒரு பூந்தொட்டியில வச்சிருக்கிறோங்க, இப்ப நீங்க எந்த செடியும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்றீங்களே, எங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரே தொட்டியில கூட நீங்க கொஞ்சம் பெரிய தொட்டியா வாங்கி அதுல துளசி செடியையும் கற்பூரவள்ளி செடியையும் சேர்த்து வைத்து பாருங்கள். நிஜமாகவே கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்க பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் உங்களால உணர முடியும். இந்த துளசி செடியும் கற்பூரவள்ளி செடியும் இணைந்து இருக்கும்போது ஒரு ராஜயோகம் ஏற்படும். இந்த துளசி செடியும் பார்த்தீங்கன்னா, இந்த துளசி செடியில ஒரு இலையை எடுத்து சாப்பிட்டுட்டு அதை வந்தாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு சளி தொல்லைகள் நீங்கும். இது ஆன்மீக ரீதியாகவும் நம்மளுக்கு பயன்படும், மருத்துவ ரீதியாகவும் நம்மளுக்கு இந்த இரண்டு செடிகளுமே பயன்படும். கட்டாயம் வீடுகளில் இந்த இரண்டு செடியும் ஒன்றாக வைத்து பாருங்கள். இல்லைங்க, நாங்கள் ரொம்ப சின்ன தொட்டியா வாங்கிட்டோம், அதுல துளசி செடி மட்டும்தான் இருக்குது, வேற செடி வைக்கிறதுக்கு அதுல இடம் இல்லை அப்படிங்கிறவங்க வேணும்னா தனியா ஒரு தொட்டி வாங்கி அதுல கற்பூரவள்ளி செடியை நீங்க வைக்கலாம். ஆனா கூடுமான வரைக்கும் இரண்டு செடிகளும் ஒரே தொட்டியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, துளசி மாடத்துல இந்த கற்பூரவள்ளி செடியை வைக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. துளசி மாடம் வச்சு நீங்க பண்றீங்கன்னா அதுல நீங்க வைக்க கூடாது. வேற தனியா ஒரு பூந்தொட்டி வாங்கி அதுல துளசி செடியும் இந்த கற்பூரவள்ளி செடியையும் ஒன்றாக இணைத்து வளர்த்து பாருங்கள். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வருமானம், இப்ப கிடைக்கிற வருமானத்தை விட ஒரு 2 மடங்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இதை கண்கூடாக நீங்க பார்ப்பீங்க. இப்படி இரண்டு செடிகளையும் ஒன்றாக வைக்கும்போது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. கண் முன்னாடியே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு பெரிய ஒரு பொருள் செலவெல்லாம் கிடையாது, ரொம்பவே சின்னது. நீங்க வேற யார் செடியிலையாவது கற்பூரவள்ளி செடி இருக்குது அப்படின்னா சும்மா ஒரு குச்சியை ஒடிச்சிட்டு வந்து வச்சீங்கன்னா கூட கற்பூரவள்ளி செடி வந்துடும். ஆக இந்த செடியை வளர்க்கிறதற்கும் பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இருக்காது. முழு நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க, கண்டிப்பா அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.